உண்மையை தேடி தேடி உலகெல்லாம் நான் அலைந்தேன். உலகெல்லாம் பயணம் செய்தும் உண்மையை காணவில்லை. உண்மைக்காக அலைந்த நான் உன்னிடத்தில் வந்தேன் அம்மா. உறவோடு காப்பாற்றி உண்மை காட்ட வேண்டும் அம்மா. உலகம் உன் அன்புக்காக ஏங்கியே தவிக்குதம்மா. உன்னை காண மூவுலகும் துடியாய் துடிக்குதம்மா. உன் சரணம் வணங்கிட உலகெல்லாம் கொதிக்குதம்மா. உளம் இறங்கி அன்பு காட்ட தாமதம் வேண்டாம் அம்மா.
ஓம் amriteshwari நமக, ஓம் நம சிவாயா. இன்னைக்கு அருள் மொழிகள்ல ரொம்ப ரொம்ப சூப்பரான டாபிக் தான் பார்க்க போறோம். மனத்துயரை நீக்குவதற்கு அம்மா வந்து பதில் சொல்ல போறாங்க. சாதகர்கள் மனவேதனைகளை நீக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும்? அம்மா, மகனே, சுமக்க முடியாத அளவு துன்பத்தை மனதில் வைத்துக்கொண்டு ஒருவன் வேதனைப்பட்டால் அதை அவன் கடவுளிடம் முறையிட்டு அழ வேண்டும். ஆனால் சாதாரண மக்கள் அப்படி செய்வது இல்லை. கடவுளிடம் கூறுவதற்கு பதிலாக மனிதர்களிடமே கூறுகின்றார்கள். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடம் தன் துன்பங்களை கூறுகின்றான். அந்த மனிதன் தன் கஷ்டங்களை இவனிடம் சொல்கின்றான். மனைவி தன் கஷ்டங்களை கணவனிடமும், கணவன் தன் கஷ்டங்களை மனைவியிடமும் சொல்கின்றார்கள். இளைஞர்கள் தங்கள் துன்பங்களை பெற்றோர்களிடம் அல்லது தன்னுடைய நண்பர்களிடம் கூறுகின்றார்கள். வயதான பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளிடம் கூறுகின்றார்கள். யாருமே கடவுளிடம் கூறுவது இல்லை. ஓகே, அடுத்தது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. கடவுள் இதை பத்தி என்ன நினைக்கிறாங்கன்னு அம்மா சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். சரி, இப்ப நீங்க நினைக்கலாம், இல்லையே நேத்து கூட தான் நான் உட்காந்து அழுதுகிட்டு இருந்தேன் கடவுள்கிட்ட அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆக்சுவலி அம்மா எதை மென்ஷன் பண்றாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, யாருமே கடவுள்கிட்ட முறையிடுறது கிடையாது. எல்லாருமே சுத்தி இருக்கிறவங்க கிட்ட பேசி அவங்கள வந்து தெளிவுபடுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க. இல்ல என்னுடைய பாரத்தை இறக்கணும்னு நினைக்கிறாங்க. அதாவது இது எதை அம்மா சுட்டி காட்டுறாங்க அப்படின்னா, இப்போ நல்லா கவனிங்க. நீங்க நினைக்கலாம், இல்லையே நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணனே, வேண்டுதல் வச்சுட்டு அடுத்த நிமிஷமே உங்க ஃப்ரெண்டுக்கு தான் கால் போகும். நல்லா நோட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு யாரு ரொம்ப பிடிக்குமோ, யாருக்கிட்ட சொன்னா உங்களுக்கு அந்த கவலை தீருமோ, அவங்களுடைய சிந்தனை தான் உங்களுக்கு அதிகமா இருக்கும்.
கம்பேர் பண்ணும்போது கடவுளையும் அவங்களையும் கம்பேர் பண்ணும்போது நீங்க கடவுள்கிட்ட சொல்லியிருக்கலாம், இறைவா இந்த பிரச்சனையில இருந்து என்னை காப்பாத்தி இறைவா நீங்க சொல்லியிருக்கலாம். சொல்லிட்டு இத பத்தி யாருக்கிட்ட டிஸ்கஸ் பண்றீங்க யோசிச்சு பாருங்க. பிரார்த்தனை பண்ணிருக்கலாம், இறைவா எனக்கு எப்படியாவது லோன் கொடுத்துருங்க, இந்த கடன் பிரச்சனை எப்படியா தீர்த்து வைங்க இறைவா, ப்ளீஸ் இறைவா, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. அது ஒரு பிரார்த்தனை வைக்கிறீங்க. அதுக்கப்புறம் ஆத்மார்த்தமா யார்கிட்ட பேசுறீங்க? யாருக்காவது கால் பண்ணி அந்த வேதனை அந்த உணர்வு பூர்வமா அவங்க கிட்ட பேசி தீக்குறீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயத்தை தான் அம்மா கடவுள்கிட்ட பண்ண சொல்றாங்க. புரியுதுங்களா? அதாவது நீங்க பிரார்த்தனை பண்ணா கண்டிப்பா கண்டிப்பா இறைவன் அதை கேட்பாருதான். ஆனா சில பேர் சுத்தமா பண்றதே இல்லைன்னு கூட சொல்றாங்க. நீங்க கூட பாத்து கடவுளே இல்லைன்னு சொல்றவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை, அவங்க என்ன பண்ணுவாங்க, கூட இருக்கவங்க கிட்ட தான் பேசுவாங்க. சோ என்ன அம்மா சொல்ல வராங்க அப்படின்னா, நம்மள அறியாம நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நமக்கு பிடிச்சவங்க கிட்ட சொல்லணுன்ற எண்ணம் சொல்றதுக்கு முன்னாடியே அவங்க கிட்ட இதை சொல்ற மாதிரி நம்மளுக்கு ஒரு விஷன் வந்துரும். ஆமாவா இல்லையா? இப்போ உங்களுக்கு ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா, இந்த பிரச்சனைய உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட, உங்க அம்மா கிட்டயோ உங்க ஹஸ்பண்ட் கிட்டயோ உங்க ஃப்ரெண்டு கிட்டயோ சொல்றதுக்கு முன்னாடியே கற்பனையிலேயே நீங்க அவங்க கிட்ட சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. ஃபோன் பண்ற மாதிரி, இந்த மாதிரி ஆச்சு தெரியுமா, அப்படி ஆச்சு தெரியுமா, எவ்வளவு அப்செட் ஆனு தெரியுமா அப்படின்னு உங்களை அறியாமலேயே ஒரு கற்பனையிலேயே நீங்க சொல்ல ஆரம்பிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் நீங்க கால் பண்ணி நீங்க என்னெல்லாம் கற்பனை பண்ணீங்களோ ஆட்டோமேட்டிக்கா அது உங்க வாயிலிருந்து சர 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 சரன்னு வரும். ஆனா இதே விஷயத்த அந்த மனசு இருக்குல்ல, எனக்கு இவங்க கிட்ட சொன்னாதான் ஆறுதல்னு, அந்த ஆறுதல் தரக்கூடிய பர்சனே, அந்த ஆறுதல் தரக்கூடிய ஸ்வரூபமே இறைவனா இருக்கணும். அந்த அளவுக்கு நம்ம இறைவனோட க்ளோஸா இருக்கணும் நம்ம சொல்ல வராங்க. ஓகேவா? ஏன்னா இது வந்து நம்ம எல்லாருமே இந்த மிஸ்டேக் பண்ணுவோம், எல்லாருமே இந்த மிஸ்டேக் பண்ணுவோம், சத்தியமா பண்ணுவோம். பாருங்க, இன்னைக்கு காலையில எனக்கு ஒரு விஷன், இதுதான் படிக்க போறேன்னு தெரிஞ்சு இது எனக்கு கொடுத்தாங்க போல் இருக்கு, அப்பதான் இவ சொல்லுவான்ட்டு. என்ன தெரியுமா, இன்னைக்கு காலையில எனக்கு ஒரு கனவு. அந்த கனவு வந்த உடனே நான் என்ன பண்ணுவேன், எப்பவுமே என் கூட இருக்கிறவங்களுக்கு உடனே ரெக்கார்ட் போட்டு ஷேர் பண்ணிடுவேன். ஏன்னா அந்த கனவை நான் மறக்கவும் கூடாது, பிளஸ் அவங்க கிட்ட ஷேர் பண்றது எனக்கு ஒரு சந்தோஷம், நம்ம ஷேர் பண்ணணுன்ற ஒரு தாட்டு. அப்போ நான் இன்னைக்கு காலையில எனக்கு ஒரு விஷயம் வருது, நான் நினைக்கிறேன், நான் வந்து கற்பனை பண்றேன் அவங்க கிட்ட இதை சொல்ற மாதிரியே, இந்த மாதிரி இந்த கனவு வந்து இது தெரியுமா, இப்படி நடந்துச்சு தெரியுமா, அப்படி நடந்து, பாத்திரம் விளக்கும் போது இந்த எண்ணம் எனக்கு ஓடுது, அவங்களுக்கு நம்ம மெசேஜ் பண்ணி இதை சொல்லிடணும் சொல்லிடணும்னு ஓடிக்கிட்டே இருக்கு. பாத்திரம் விளக்கும் போது அவங்களே நான் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். அப்ப பாருங்க, நல்லா கவனிங்க, என் ரூம்ல தான் அம்மா இருப்பாங்க, Krishna இருப்பாங்க. நான் கிச்சன் ரூம்ல இருந்து சாமான் விளக்கிட்டு இருக்கேன். விளக்கி முடிச்சிட்டு ரூம்குள்ள வரேன். யாரும் தப்பா நினைச்ச கூடாது, எனக்கு வந்த விஷயம் தான் நான் சொல்றேன். ஒரு செருப்பு என் மூஞ்சிக்கு நேரா பறக்கிற மாதிரி ஒரு ஃபீல். ஏன் அப்படின்னா, நான் எப்பவுமே Krishna கிட்ட சொல்வேன், Krishna என்ன செருப்பாலேயே அடி. காலைல தூங்கி எழுந்த உடனே எனக்கு இது வாயில வரும். என் சிந்தனை வேற எங்கேயாவது போச்சு அப்படின்னா, அம்மா அம்மா செருப்பு எடுமா எடுமா, முதல்ல என்ன அடிமா, அடி அடி, எப்போ உன் கையில கூட தொடாத, வேற யாராவது ஆள் விட்டு கூட அடிச்சுக்கோ, என் சிந்தனை பத்தி எவ்வளவு கேவலமா போயிடுச்சுன்ட்டு நான் அடிக்கடி இந்த வார்த்தையை பயன்படுத்துவேன். அதனாலேயே என்னமோ நான் ரூம்குள்ள வரும்போது ஒரு செருப்பு சர்ருன்னு பறந்து போற மாதிரி ஒரு விஷயம் எனக்கு வருது.
டக்குன்னு மைண்ட்ல வருது, இங்க வா இங்க வா இங்க வா, யார்கிட்ட டிஸ்கஸ் பண்ண போற? அப்புறம் நான் எதுக்கு இங்க இருக்கேன்? நீ தானே சொன்ன சின்ன தப்பு பண்ணாலும் செருப்பாலேயே என்ன அடின்னு, அதான் இப்ப பறந்துச்சு அப்படின்னு. ஐயோ Krishna சாரி சாரி சாரி, ஆமாமா அடிச்சுக்கோ அடிச்சுக்கோ அடிச்சுக்கோ. கொஞ்ச நேரம் என்னுடைய கனவை நான் ஒருத்தவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ற மாதிரி நினைச்சு பார்த்துட்டேன். என்ன அடி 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 நான் வாங்கிக்கிட்டேன். அப்புறம் உட்காந்து Krishna கிட்டே டிஸ்கஸ் பண்ற, Krishna Krishna இன்னைக்கு ஒரு கனவு வந்துச்சு, கனவுல நீ தான் வந்த, அதெல்லாம் நான் என்ன பண்ண போறேன் அம்மா கிட்ட சொல்ல போறேன்னு அம்மாவை கூப்பிட்டு உட்கார வச்சு, அம்மா ஒரு விஷயம் தெரியுமா உனக்கு, இந்த இவன் இருக்கான் பாரு கனவுல வந்தாமா, ஏமா இவன் எப்ப பார்த்தாலும் இந்த ரூபத்திலேயே வரான் அப்படின்னு அம்மா கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டேன். அப்போ நான் ரெண்டு குரு ஒருத்தவங்க Krishna ஒருத்தவங்க, ரெண்டு பேருமே ஒண்ணுதான், பட் நம்மளுக்கு கொஞ்சம் பேசுறதுக்கு நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் எப்பவுமே குரு குருவா பாக்குறது, அப்பப்ப Krishna வை தனியா பார்ப்பேன். ஓகேவா? அப்போ அந்த டிஸ்கஷன் வந்து கடவுள்கிட்டயே முடிஞ்சிருதா? கரெக்டா? அப்போ பாருங்க, எந்நேரமும் கடவுளோட வாழ்றவங்களுக்கு வாழ்ற நமக்கே வந்து அப்பப்ப வந்து தடுமாற்றம், இவங்க கிட்ட இதை சொல்லணும் அவங்க கிட்ட சொல்லணும்ன்றது வந்துருது. நான் நம்மள பெருமையாலாம் பேசல, நான் உங்களுக்கு ஜஸ்ட் சொல்றேன், அறியாமையில் அது வந்துருது இல்லையா? அப்போ இப்படி இருக்கும் போதே அந்த எண்ணம் வருதே, அப்ப கடவுளே என்னன்னு தெரியாத ஒருத்தவங்க வாழும்போது எப்படிப்பட்ட எண்ணம் வரும்? கரெக்ட் தானே? எந்த அளவுக்கு அவங்களுக்கு அந்த அதிகமான எண்ணம் வந்து இன்னொருத்தவங்க கிட்ட ஷேர் பண்ணணும்னு வரும். ஸோ அதான் அம்மா சொல்றாங்க, கடவுள்கிட்ட வந்து அந்த அளவுக்கு நுணுக்கமா வந்து யாருமே ஷேர் பண்றது இல்ல அப்படின்னு அம்மா வந்து ஜென்ரலா சொல்றாங்க. பட் நம்ம உள்ள ஆழமா உணர்வு பூர்வமா நம்ம பார்க்க முடியும், நம்ம அனுபவம் தான் இல்லையா? ஸோ அதனாலதான் இது இவ்வளவு டீட்டெயிலா சொன்னேன். இப்ப அம்மா சொல்றாங்க பாருங்க, எனவே கடவுள் இப்ப என்ன நினைப்பாங்கன்னு அம்மா சொல்றாங்க, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. எனவே கடவுள் மிகவும் நல்லது, அவர்கள் ஒருவரிடம் ஒருவர் சொல்லி தங்கள் துன்பங்களை தங்களுக்குள்ளேயே பேசி தீர்த்து கொள்கின்றார்கள். யாருமே என்னிடம் வருவது இல்லை. பிறகு நான் ஏன் அவர்களை பற்றி கவலைப்பட வேண்டும், கவலைப்பட்டு கொண்டிருக்க வேண்டும்? அவர்கள் ஒவ்வொருவரும் தங்கள் கவலைகளை தீர்க்க மற்றவர்களே போதும் என்று எண்ணுகின்றார்கள் என்று நினைக்கிறார். ஆனால் மற்ற மனிதரிடம் நம் துயரங்களை கூறுவதால் அவை 2 மடங்காக அதிகரிக்கின்றன. என்ன சொல்றாங்கன்னா, கடவுள் என்ன நினைப்பாராம், என்கிட்ட வந்து யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்குள்ளேயே தானே அவங்க டிஸ்கஸ் பண்ணிக்கிறாங்க, நான் ஏன் அப்ப அவங்கள நினைச்சு கவலைப்படணும் அப்படின்னு ஏன் கவலைப்படணும்னு யோசிப்பாரு. அப்போ அவருக்கு நமக்கு நடக்கிற சம்பவங்கள் கவலையை கொடுக்குதுன்றது இதுல மென்ஷன் ஆகுது பாருங்க. நமக்கு நம்ம வாழ்க்கையில அனுபவிக்கிற சில பிரச்சனைகளை பார்க்கும்போது இறைவனுக்கு கவலை வருது. அம்மா சொல்றாங்க பாருங்க, கவலை வருது. ஆனா நம்ம அவங்க கிட்ட போகாம மனிதர்கள் கிட்டயே நம்ம வந்து உறவு வச்சுக்கிறதுனால இறைவன் என்ன நினைக்கிறாரா, என்கிட்ட நீ வரல, அப்ப நான் ஏன் உன்னை நினைச்சு கவலைப்படணும்? நான் என்னதான் மாத்தணும் விடு, நான் உன்னை நினைச்சு ஏன் கவலைப்படணும், நான் என்ன மாத்திக்கிறேன், நான் யாரை பத்தி கவலைப்பட போறதில்ல அப்படின்னு நினைப்பாராம். அப்ப இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. கடவுள் அப்ப நம்மளுக்காக கவலைப்படுறாங்க. அப்ப கடவுள்கிட்டயே போய் சொல்லும் போது என்ன நடக்கும்? கடவுள்கிட்டயே சொல்லும் போது சத்தியமா உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இன்னொரு அனுபவம் சொல்லிடுறேன். ஒரு நாள் நைட்டு முழுக்க நான் அழுதேன். அந்த விஷயத்தை யாருக்காவது சொல்லணும்னு எனக்கு ஒரு தாட்டு, யாருக்காவது சொல்லி அழணும்ட்டு. பட் என் மைண்ட்ல வருது, நான் ஏன் மனுஷங்கிட்ட சொல்லணும், அவங்களுக்கு புரியுமா, நான் அம்மா கிட்டயே சொல்லி அழுகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது ஏன் அழுத அப்படின்னா, Krishna தான் என்னை சீண்டி விட்டுட்டாரு. பயங்கரமா ஒரு பெரிய சீண்டல் சீண்டி அவருக்காக தான் அழுதனே. அவரை நினைச்சு அழும்போது நான் என்ன பண்ண, லக்ஷ்மி தேவி இருக்காங்களே, என்ன அறியாமையே வந்துருச்சு. லக்ஷ்மி தேவி தான் Krishna வோட மனைவியாச்சே. அவங்கள கட்டி புடிச்சு அழு அழுன்னு அழுகுற மானசீகமா ஒரு தலைவாணியை கட்டி புடிச்சு, அம்மா உனக்கு தெரியும்ல, பாருமா உனக்கு என்ன நடந்ததுன்னு தெரியும்ல, Krishna க்கு என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டாமா, Krishna க்கு என்ன பிடிக்கலையாமா, Krishna க்கு என்ன வேணான்னு சொல்லிட்டாமா, அவன் என்ன வேணானே சொல்லிட்டாமா அப்படின்னு நைட்டு ஃபுல்லா கதறி அழுதேன். சத்தியமா சொல்றேன், உண்மையா நடந்த சம்பவம். நைட்டு ஃபுல்லா அழுதேன். யாரை கட்டி பிடிச்சேன்? இறைவனையே கட்டி பிடிச்சேன். அந்த டைம்ல எனக்கு மெசேஜ் பண்ணணும்னு தோணுச்சு யாருக்காது, பட் நான் அதை பண்ணல. ஏன்னா என்ன பண்ணி என்ன பிரயோஜனம், என்ன பண்ணுவோம், ஆறுதல் கொடுப்பாங்களா, எனக்கு அந்த ஆறுதல்லாம் பத்தாது. அப்போ கடவுளையே கட்டி பிடிச்சி அழுதம் பாருங்க. அழுதுட்டு கரெக்டா ஒரு 3 மணி, இனிமேலுக்கு எங்க இருந்து தூங்குறது, 5 மணிக்கு எனக்கு கிளாஸ், 4 மணிக்கெல்லாம் நம்ம எழுதாதான் கரெக்டா இருக்கும். ஸோ நான் ஒன்றும் தூங்கலை. அப்ப என்ன பண்ணேன், ஜஸ்ட் இப்படி படுக்கிறேன். நேர்ல Krishna வந்தாரு. சத்தியமா சொல்றேன், என் காலை பிடிச்சி 2 தட்டு தட்டி Krishna Krishna அப்படின்னு. எப்படி வந்தாருன்னா, வயசான கிழமை மாதிரி தான் வந்தார். என் ரூம்ல யாருமே கிடையாது, இத்தனைக்கு தாப்பால் போட்டிருக்கோம். கிழமை மாதிரி வந்து சேர் வச்சிருந்த சேர்ல உட்கார்ந்தாரு. நான் ஓடி போய் அவர் மேல உட்கார்ந்து கட்டி பிடிச்சி கன்னத்துல முகத்துல நெத்தியில எல்லாம் முத்தம் கொடுத்து அவரே கிட்ட இந்த கண்ணுல கண்ணுல கொடு அப்படின்னு. அப்புறம் அவருக்கு முத்தம் கொடுக்கலான்னு வரும்போது, இன்னொரு வாட்டி கொடுக்கலான்னு வரும்போது, ஏ என்ன நசிக்கிடாத என்ன நசிக்கிடாத அப்படின்னு எழுந்து போயிட்டார். அப்படி போட்டு நசிக்கிடுவானா அவரை பாருங்க. எதுக்கு இதை சொல்றேன் அப்படின்னா, கடவுள் கிட்டேயே முறையிட்டு அழும்போது இறைவன் நேர்ல வராரு பாருங்களேன். எவ்வளவு பெரிய பாக்கியம் இல்ல இது, நேர்லயே வராங்க. அப்ப நான் தெரிஞ்சுக்கிட்டேன், இனிமேலுக்கு என்ன நடந்தாலும் சரிடா, இறைவன் கிட்ட தான் ஷேர் பண்ணணும். அது என்னவா இருந்தாலும் சரி, இறைவன் கிட்ட தான் ஷேர் பண்ணணும், இறைவன் கிட்ட தான் பேச. இறைவன் தான் எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டு. என்ன நடந்தாலும் சரி இறைவன் கிட்ட தான் பேசணும். ஸோ அந்த மாதிரி நம்ம பழகும் போது அவங்க அப்பதான் நம்ம அவங்களுக்குள்ள இன்னும் இணைய முடியும். நிறைய இணைய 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 நம்மளுக்குள்ள நிறைய மாற்றங்கள், நிறைய மாற்றங்கள் அதுவா வர ஆரம்பிக்கும். அப்ப பாருங்க, நம்மளுடைய கவலையை நம்ம இறைவன் கிட்ட சொல்லும் போது அது அவருடைய கவலையா மாறிடுது. இன்னொரு விஷயம் சொல்றேன் பாருங்க, ஆசிரமத்துல இருக்கும்போது திரும்பவும் என்னை சீண்டி விட்டுட்டாங்க, அம்மாவே சீண்டிட்டாங்க, என்னை பார்க்கவே இல்லை. ஸோ அதனால ஆசிரம ரூம்ல போய் உட்காந்து அழுத. யாரை கட்டி பிடிச்சி அழுதேன்னா ஜீசஸை கட்டி பிடிச்சி அழுதேன். ஏன்னா எனக்கு யாராவது நம்மளுக்கு தேவையில்ல, அப்போ Krishna மேலதான் கோவம், அவனை எங்க கட்டி பிடிச்சி அழுகுறது. அப்ப நான் என்ன பண்றேன், ஜீசஸை கட்டி பிடிச்சி, ஜீசஸ் நீ பாருங்க ஜீசஸ்க்கு இந்த Krishna வந்து என்னை வந்து கண்டுக்கவே இல்லை. நீங்க இறக்கும் போது அதான் ஜீசஸ் வந்து அவருடைய உயிர் பிரியும் போது சொல்வார் தெரியுமா, ஒரு டயலாக் சொல்லியிருப்பார், இறைவா என்னை ஏன் கைவிட்டீர்? அதுக்கு அது வந்து மீனிங் நிறைய இருக்கு. இறைவன் நான் ஆக்சுவலி கையெல்லாம் விடல, அதுல நிறைய மீனிங் இருக்கு. ஏன்னா அவர் தான் இறைவன், நமக்காக வந்தவர்கள் மகான் இல்லையா? சோ அப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நான் அதை சொல்லி வர ஜீசஸ் கட்டி பிடிச்சி அழுகுற மானசீகமா அப்படியே ஒரு தலைவாணியை கட்டி பிடிச்சிட்டு, நீங்க கடைசியில கை ஏன் இறைவா கை விட்டீங்கன்னு அழுதீங்களே ஜீசஸ், இப்ப நானும் அப்படிதான் சொல்லி அழுகுறேன், என்னையும் கை விட்டுட்டா இந்த Krishna அப்படின்னு அவரை கட்டி பிடிச்சி அவ்வளோ அழுக அழுதுட்டு Krishna பார்த்துக்கிட்டே இருக்காரு, நல்லா சொல்லு சொல்லு கதை சொல்லுன்ட்டு. அப்படி அழுதுட்டு நான் என்ன பண்றேன், ட்ரெயின்ல டிராவல் பண்ண, அதோட நான் கிளம்பிட்டேன் வீட்டுக்கு. ட்ரெயின்ல டிராவல் பண்ணும்போது பாருங்க, எனக்கு மேல ஒரு நோட்டிபிகேஷன் வருது, Jesus want to hug you. எப்படி இருக்கும், ஜீசஸ் வாண்ட் டு ஹக் யூன்னு வருது. டக்குன்னு அது உள்ள போய் பாக்குறேன், என்ன அப்படின்னா, இந்த ஆப்ல வந்துட்டு வீடியோ கனெக்ட் பண்ணுவோம்ல, ஒரு போட்டோ வந்து வீடியோவா மாத்துறோம் இல்லையா, அதுல எனக்கு சஜஷன் வருது, உங்க போட்டோல ஜீசஸ் உங்களை கட்டி பிடிக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் வருதுன்ட்டு. அதை கிளிக் பண்ண உடனே என்ன உண்மையாவே ஜீசஸ் கட்டி பிடிச்சாரு பாருங்க. எப்படிப்பட்ட ரிப்ளை பாருங்க கடவுள்கிட்ட பேசும்போது. சோ அததான் சொல்றாங்க, நம்மளுக்கு என்ன கஷ்டமா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, சோகமா இருந்தாலும் சரி, நம்ம கடவுள்கிட்ட தான் சொல்லணும். இல்ல மனுஷங்க கிட்ட சொல்றோம் அப்படின்னா 2 மடங்காக அதிகரிக்குமா? தேவையா நமக்கு அந்த துக்கம்? 2 மடங்காக அதிகரிக்கும். இதெல்லாம் சும்மா சாதாரண வார்த்தை கிடையாது, அம்மா பேசுறதுலாம் வேத வாக்கு. அம்மா சொல்றது வேத வாக்கு, ஓகேவா? சோ அதனால நம்ம இதை வந்து சரியா வந்து கவனிச்சுக்கணும். அம்மா சொல்றாங்க, நம்ம கடவுள்கிட்ட எப்படி பிரார்த்தனை பண்ணணும்னு அம்மா சொல்லித்தராங்க, அதனால கவனிங்க. அம்மா சொல்றாங்க, நாம் கடவுளிடம் இவ்வாறு பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஆண்டவா, ஒவ்வொரு சூழ்நிலையிலும் புத்திசாலித்தனத்துடன் விவேகத்துடனும் காரியங்களை செய்யும் சக்தியை எனக்கு தா. எவ்வளவு கடுமையான சூழ்நிலையிலும் நான் உன்னை மறக்காமல் இருக்கும்படி செய். இன்பத்திலும் துன்பத்திலும் உன்னை மறவாமல் இருக்க வரம் தருவாய் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணணுமா. அதாவது நம்ம எந்த செயல் செஞ்சாலும் புத்திசாலித்தனத்தோட விவேகத்தோட காரியம் செய்யணும்னு முதல்ல பிரார்த்தனை பண்ணணுமா, ஏனோ தானோ செய்யாம. அதனாலதான் அம்மா சொல்லுவாங்க, எந்த காரியத்தை நீ செய்யும் போதும் முதல்ல இறைவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணு. அதனாலதான் இப்ப வந்து நம்ம ஓம் amriteshwari நம்ம சொல்லிட்டு பண்றது, ஓம் நம சிவாயன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறது, அது வந்து ஒரு பிரார்த்தனை மாதிரி. இன்னும் நீங்க டீப்பா பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னா ஒரு நிமிஷம் எழுந்து கீழே குனிஞ்சு சாஷ்டாங்கமா விழுந்து கும்பிட்டுட்டு ஆரம்பிங்க. அது இன்னும் வேற லெவல்ல வைப் கொடுக்கும், இன்னும் வேற லெவல்ல அது வந்து உங்களுக்கு வேலை செய்யும். ஓகேவா? சோ எந்த வேலையை செய்யறதுக்கு முன்னாடியும் நம்ம இறைவன் கிட்ட வந்து இந்த சூழ்நிலையில நம்ம புத்திசாலித்தனமா விவேகத்தோட இந்த காரியத்தை செய்யணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு நம்ம செய்யும் போது அது வேற லெவல்ல வேலை செய்யும். அடுத்தது, எந்த சூழ்நிலையிலும் உன்னை மறக்கவே கூடாது. அது சந்தோஷமா சோகமோ உன்னை மறக்கவே கூடாது இறைவா, தயவு செஞ்சு எனக்கு அந்த வரத்தை கொடு. அப்போ இறைவன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, நம்ம மறக்கக்கூடிய சூழ்நிலைகள்ல அவரே வந்து நம்மளுக்கு ஞாபகப்படுத்திடுவார். நம்ம எண்ணத்தின் மூலமா என்னை மறந்துடாத நான் இருக்கேன் அப்படின்னு ஞாபகப்படுத்துவார். அப்ப நம்ம ஈஸியா இறைவனை ஃபாலோ பண்ணிடலாம். அப்புறம் அம்மா சொல்றாங்க, நம்மளுடைய மனநிலை, நம்மளுடைய மனப்பான்மை எப்படி இருக்கணும் அப்படின்னா, நமக்கு எப்பொழுதும் வாழ்வில் எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்ற மனப்பான்மை வேண்டும். இந்த மனப்பான்மை வாழ்க்கையில் நேரிடும் துன்பங்களை நீக்கும் ஒரு மகத்தான கருவியாகும். உதாரணத்திற்கு பூந்தானத்தின் வாழ்க்கையை எடுத்துக்கொள்வோம். அப்படின்னு பூந்தானம்னா யாருன்னு சொல்றாங்க. பூந்தானம் 400 ஆண்டுகளுக்கு முன் கேரளாவில் வாழ்ந்த பகவான் ஸ்ரீ Krishna இன் மிகச்சிறந்த பக்தர். அவரை வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. அவருக்கு Krishna இடம் மிகவும் ஆழ்ந்த பக்தி இருந்தது. அவர் சாத்வீக குணம் நிறைந்தவர், எப்போதும் தர்ம வழியில் நடப்பவர், எளிமையும் பணிவும் நிறைந்தவர். இருந்த போதும் அவர் பல துன்பங்களை அனுபவிக்க வேண்டி இருந்தது. அவருடைய ஒரே குழந்தை இறந்துவிட்டது. அவருடைய மனைவி அவரை பைத்தியம் என்று நினைத்து விட்டாள். அதனால் அவரிடம் மிகுந்த வெறுப்போடு நடந்து கொண்டாள். ஒரு முறை அவர் குருவாயூருக்கு போய் கொண்டிருக்கும் பொழுது வழி பறி கொள்ளைக்காரர்களால் தாக்கப்பட்டார். இது போன்ற மேலும் பல துன்பங்களை அவர் அனுபவித்தார். என்றாலும் அவருடைய பக்தி சிறிதும் கூட மாறவில்லை. எல்லா துயரங்களுமே பகவானின் சோதனைகள் என்று நினைத்தார். அவருடைய ஒரே குழந்தை இறந்த போதும் அவர் பாடிய பாட்டு ஒன்று உனக்கு தெரியுமா? பாலகிருஷ்ணன் என்னுடைய இதயத்தில் விளையாடும் போது எனக்கு இன்னொரு குழந்தை வேண்டுமா என்று அவர் பாடினார். உலக நிலையில் இருந்து பார்த்தால் அவருடைய வாழ்க்கை மிகவும் துயரமானதாக தான் இருக்கும். ஆனால் அவர் எப்போதும் ஆனந்தமாகவே இருந்தார். அது எப்படி? ஏன்? இதற்கு விடை முன் சொல்லிய அவருடைய பாட்டிலேயே உள்ளது. ஒரு முறை பகவானை உன் இதயத்தில் கோவில் கொள்ளும்படி செய்துவிட்டால் அதற்கு பிறகு இருப்பதெல்லாம் ஆனந்தம் ஒன்றுதான். நமக்கு உள்ளே மட்டுமல்ல, வெளியிலும் அந்த ஆனந்தம் பொங்கும். உண்மையான ஆனந்தம் நமக்கு வேண்டும். அதாவது உண்மையான ஆனந்தம் நமக்கு வேண்டும். உலக பொருட்கள் மூலம் கிடைக்கும் இன்பம் வெறும் மாயை, வெறும் தோற்றம், அது ஆனந்தம் அல்ல. ஆனால் அதை அடைவதற்கு நீ இந்த உலக மகிழ்ச்சிகளை எல்லாம் விட்டுவிட வேண்டும். அதாவது ஆன்மீகத்துல இறைவன் கிட்ட இருக்கிற அந்த மகிழ்ச்சி அடைவதற்கு நம்ம மத்ததெல்லாம் விடணும்னு சொல்றாங்க. சரி, இப்ப இதை நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம்.
ஸோ ஒருத்தவங்களுடைய மனப்பான்மை எப்படி இருக்கணும் அப்படின்னா, என் லைஃப்ல எனக்கு நல்லது தான் நடக்கும், நான் ஒரு நல்ல பர்சன், நான் ஒரு லக்கியான பர்சன், எனக்கு எல்லாமே நல்லது தான் நடக்கும் அப்படின்ற ஒரு மனப்பான்மையை நம்ம வளர்த்துக்கணுமா. அப்படி வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா ஏதாவது துன்பம் வந்தா கூட அது ஈஸியா ஹேண்டில் பண்றதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்குன்றாங்க. இப்போ என்ன அப்படின்னா, பூந்தானம் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார் இல்லையா, பாருங்க, அவருடைய குழந்தை இறந்துருச்சு, மனைவியும் வெறுத்துட்டாங்க. ஆனாலும் மனதளவுல அவர் சந்தோஷமா தான் இருந்தாருன்னு சொல்றாங்க. எப்படி கிடைக்கும் நீங்க கேட்கலாம், அது எப்படி சாத்தியம்? ஏன்னா இறப்புன்றதே ஒண்ணு இல்லைல்ல. அவங்க குழந்தை இவர்கிட்ட இருக்கிறத விட இறைவன் கிட்ட இருக்கிறது எவ்வளவு பெஸ்ட் இல்லையா? ஆமாவா இல்லையா? அந்த ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா கவலை வராது இல்லையா? தெரிஞ்சவங்களுக்கு தான், இது எல்லாருக்குமே நான் சொல்லல, கவலைன்றது நிச்சயமா வரும். ஆனா அந்த தெளிவு வந்துருச்சு அப்படின்னா கவலை வராது. சோ அது மட்டும் இல்லாம இறைவன் கிட்ட கிடைக்கக்கூடிய அந்த அன்பு பாத்தீங்கன்னா நிரந்தரமா இருக்கும், நிரந்தரமா இருக்கும், அது நீடிச்சுக்கிட்டே இருக்கும். அதை அனுபவிக்கும் போதுதான் அந்த அந்த பேரானந்தத்தை நம்ம அனுபவிக்கும் போது அது வேற லெவல் ஃபீல். அதெல்லாம் வந்து கடவுளுக்கு நன்றி சொல்லணும். அதாவது இப்ப நம்ம பிடிச்சவங்க ஒருத்தவங்க கிட்ட நம்ம ஸ்டார்டிங் பேசும்போது என்ன ஃபீல் இருக்கும்? ரொம்ப பிடிக்கும், அவங்க மேல மரியாதையா இருக்கும். போக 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 அவங்க ஒரு சாதாரண மனுஷனா மாறிடுவாங்க. அவ்வளோ பெரிய ஈர்ப்புலாம் இருக்காது. அவளா அப்படின்ற அளவுக்கு மாறிடும். ஸ்டார்டிங் அவங்க மேல வச்சிருந்த ஃபீலும் கடைசியா அவங்க பழகுனதுக்கு அப்புறம் அவங்க மேல இருக்கிற ஃபீலும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கும், நிச்சயமா டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆனா இறைவன் மேல அப்படி இல்லை. இறைவன் மேல அது முழுகும். இறைவன் மேல இப்போ ஒரு ஃபீல் வருது அப்படின்னா அது போக போக அதிகரிக்குமே தவிர்த்து அது குறையவே குறையாது. அது கடல் மாதிரி ஆழம் போயிட்டே இருக்கும். ஸோ அதுதான் அம்மா சொல்றாங்க, ஒரு தடவை உன்னுடைய இதய கோவில்ல இறைவனை ஏத்திட்ட அப்படின்னா, அந்த ஒரு புனிதமான அன்பை நீ அனுபவிச்சுட்ட அப்படின்னா வேற எதுவுமே உனக்கு கஷ்டமாவே தெரியாது. இதெல்லாம் இறைவன் கொடுப்ப, நம்ம தான் பிரார்த்தனை பண்ணணும். அப்படிப்பட்ட நிலையை எங்களுக்கு கொடுங்க இறைவா. வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். அம்மா ஸ்ரீமத் amritanamdhamai தேவி, எங்களுடைய குருவே அம்மா, எங்களுக்கும் அந்த மாதிரி ஒரு பக்தியை கொடுங்கம்மா. எங்களுக்கும் இறைவன் மேல அதிகமான பக்தி வேணுமா, நிறைய பக்தி வேணும். அன்புல அப்படியே இறைவனோட எப்பவுமே அன்பு அந்த ஐக்கியத்திலேயே இருக்கணும். சந்தோஷமான அந்த பேரின்பத்தை நாங்கள் வந்து இறைவன்கிட்ட நிறைய அனுபவிக்கணுமா. ஓகே, நம்ம எல்லாரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணிப்போம். நிச்சயமா அது நம்மளுக்கு நடக்கும். இப்ப அம்மா சொல்றாங்க பாருங்க, உலக நடைமுறை காரியங்களில் கூட இதுதான் விதி. டிவி காண்பதன் இன்பம் கிடைக்க வேண்டுமென்றால் நீ அதிக பணத்தை செலவிட வேண்டும். ஒரு முறை டிவியை வாங்கிவிட்டால் உன்னுடைய வானொலியை நீ தானாகவே விட்டு விடுவாய். ஏனென்றால் டிவியில் நீ மிகுந்த வசதியையும் மகிழ்ச்சியையும் பெறுகின்றாய். இவையை விட குறைவாக தரும் வானொலியின் மீது உனக்கு பற்று நீங்குகிறது. இது போலவே ஆன்மீக இன்பம் உலக இன்பத்தை விட மிக உயர்ந்ததாகும். எல்லா காலத்திலும் நிலைத்திருப்பதும் ஆகும். எனவே மிகவும் விலை உயர்ந்த இந்த இன்பத்தை அடைவதற்கு கீழானதும் குறைவான மகிழ்ச்சி அளிப்பதுமான பொருட்களை விட்டுவிட வேண்டும்.
சோ amma compare பண்ணி சொல்றாங்க. இன்னொரு விஷயம் சொல்றாங்க பாருங்க இதுல. ஃபர்ஸ்ட் டிவி நீ பார்க்கணும் அப்படின்னா முதல்ல நிறைய காசு செலவாகும். ஸோ காசு செலவு பண்ணி தான் நீ டிவி வாங்குற. அப்ப டிவி வாங்கணும், வானொலியை விட உனக்கு டிவி வாங்கணும் அப்படின்னா எவ்வளவு செலவு, எவ்வளவு முயற்சி எடுக்கணும் நீ சம்பாதிக்கிறதுக்கு. அந்த மாதிரி இறைவனை அடையறதுக்கு நீ சில முயற்சிகளை எடுக்கணும். ஒன்ஸ் இறைவன் கிட்ட அந்த அனுபவம் உனக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா பெருசு கிடைச்சோடனே ஆட்டோமேட்டிக்கா சின்னதெல்லாம் விட்டுருவோம். சத்தியமான உண்மை இது. அப்புறம் amma சொல்றாங்க, இன்பமும் துன்பமும் ஒன்றோடு ஒன்று இணைந்தவை. குறைவான துன்பமும் அதிகமான இன்பமும் இருக்கும் நேரத்தை மகிழ்ச்சி என்கின்றோம். துன்பமே மிகுதியாக இருந்து குறைவான இன்பம் இருக்கும் நேரத்தை துயரமான காலம் என்கின்றோம். இருந்தாலும் அந்த இன்பமான நேரத்தில் கூட நீ முழுக்க முழுக்க மகிழ்ச்சியோடு இல்லை. உடனே துன்பம் வந்து விடுகிறது. துன்பத்தை நீக்குவதற்கு நீ மேற்கொள்ளும் எல்லா முயற்சிகளும் பயனற்று போய்விடுகிறது. துன்பத்தை தவிர்க்கவே முடியாது, அது அழைக்காமலேயே வருவது. எனவே இன்பமும் துன்பமும் வாழ்வின் இயற்கை, அவைகளை ஏற்றுக்கொள், இரண்டிற்கும் வரவேற்பு கொடு அப்படின்னு சொல்றாங்க. சோ ரெண்டுமே ஒண்ணுதான். இப்ப நம்ம இது எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, துன்பம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டைமை நீங்க இப்படி நினைக்கலாம், துன்பம் வருது இல்லையா, இது கடவுள் கொடுக்கிற பரிசுன்னு நினைச்சுக்கிட்டு, நான் ஓகே, நான் இப்ப துன்பம் வந்துட்டீங்களே, இப்ப என்ன நான் கஷ்டப்படணுமா, சரி நீங்க நல்லா வேடிக்கை பாருங்க, நான் கஷ்டப்படுறேன், நீங்க வேடிக்கை பாருங்க, உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா அப்படின்ற மனப்பான்மையோட அந்த துன்பத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இறைவனுக்கே நம்ம மேல பரிதாபம் வந்துடும். இறைவனுக்கு நம்ம மேல அளவுக்கு அதிகமான அன்பு வந்து அந்த துன்பத்துல உங்களை சந்தோஷப்படுத்தணுன்ற முயற்சியை இறைவன் எடுப்பார். இது உண்மை. உங்களுக்கு ஏதாவது ஒரு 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 கவலை வருது, ஒரு வலிக்குது அப்படின்னா அதை வந்து சந்தோஷமா ஏத்து பாருங்களேன். நீங்க அதை சந்தோஷமா ஏத்துக்கும் போது, கடவுளோட வாழும்போது உங்களுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? அது கடவுளுக்கு ஆக்சுவலி வலிக்கும். உங்களுக்கு ஒரு கவலை அப்படின்னா அது இறைவனுக்கு கவலை. அதான் amma ஆல்ரெடி சொன்னாங்க இல்லையா, நமக்கு வர வலி இறைவனுக்குமே. அப்போ அந்த தைரியமே நமக்கு பத்தாதா? நான் மட்டுமா எங்க துன்பத்தை அனுபவிக்கிறேன், என் கூட சேர்ந்து நீனும் தானே அனுபவிக்கிற, நல்லா அனுபவி அப்படின்ற மனப்பான்மையில அதை வரவேற்கும் போது இறைவன் என்ன பண்ணுவாரு அப்படின்னா, ஐயோ என் குழந்தை இவ்வளவு துன்பத்தை அனுபவிக்க கூடாதுன்னு உடனே இறங்கி அதற்கான சொல்யூஷனை கொடுப்பாராம். நீங்க ஒரு படத்துல பாத்திருக்கீங்க இல்லையா, 7.5 நாட்டு சனி ஒருத்தருக்கு பிடிக்கணும், 7.5 வருடம் காலம் அவர் வந்து சனி பகவான் கிட்ட மாட்டிக்கணும்ன்றது அவருடைய விதி. ஆனா பெருமாள் என்ன பண்ணுவாரு, சனி பகவான் கிட்டயே போய் என் பக்தனுக்கு அவ்வளவு நாளா சோதனை கொடுக்காதுன்னு போய் கேட்பாரு. என்னடா இது கடவுளே வந்து இவருக்காக கேட்கறாங்கன்னு பார்க்கும்போது அவருடைய அப்படி ஒரு பக்தி. அப்போ வந்து சொல்லுங்க இறைவன் உங்களுக்காக நான் பண்றேன்னு சொல்லும் போது Krishna சொல்லுவாரு, சனி பகவான் கேட்கிறாரு, சரி 7.5 வருடம் நான் பிடிக்கவில்லை, 7.5 மாதங்கள் பிடித்துக் கொள்கின்றேன் அப்படின்னு. ஐயோ என்னுடைய பக்தன் தாங்க மாட்டான், 7.5 மாதங்கள் வேண்டாமா, சரி 7.5 நாட்கள் பிடித்துக் கொள்கின்றேன், அதுவும் வேண்டாம், என்னுடைய பக்தன் தாங்கவே மாட்டான், அட்லீஸ்ட் 7.5 மணி நேரமாவது புடிச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு ஓகே ஓகேன்றார். ஒரு நாள் படாத பாடுபடுவார் அவருடைய பக்தர். சோ நான் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, துன்பத்துல கூட இறைவன் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவார். இறைவனோட வாழும்போது அந்த துன்பம் கூட உனக்கு இனிமையாக மாறும். இப்போ இன்னொரு எக்ஸாம்பிளோட சொல்லணும் அப்படின்னா, இப்போ உங்க ஸ்கூல்ல நீங்க போறீங்க, முக்கியமான நோட்டு ஒண்ணு எடுத்துட்டு வரல, உங்களை வெளில அனுப்புறாங்க. உங்களுக்கு ஒரு மாதிரி மனசெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிரும். கூடயே உங்க ஃப்ரெண்டு நினைச்சிட்டு இருப்பான் நான் எடுத்துட்டு வந்துட்டேன், ஆனா பேக்ல பார்க்கும்போது இல்ல. அவனையும் சேர்த்து ஒரு 10 பேரா சேர்த்து வெளில அனுப்பும்போது அப்பாடா நம்ம மட்டும்தான் அனுபவிக்கிறோம்னு நினைச்சோம், எல்லாரும் வந்து அனுபவிக்கிறாங்கன்னு ஒரு சந்தோஷம் வரும்ல. ஆக்சுவலி தப்பான சந்தோஷம் தான். அந்த மாதிரி நான் மட்டுமா துன்பத்தை அனுபவிக்கிறேன், அது என் கூட சேர்ந்து Krishna தான் சேர்ந்து அழுகுறான், அது அந்த மாதிரி ஒரு சந்தோஷத்தை கொடுத்துரும். அப்பா கடவுளே நம்ம கூட சேர்ந்து கஷ்டப்படுறாரு, ஓகே ஒன்னும் பிரச்சனை இல்லை, அவருக்கு நம்மள அவ்வளவு கருணை. அந்த ஃபீல், அந்த ஸ்கூல் படிக்கும்போது நம்மளுக்கு வந்து எல்லாரும் வெளில போகும்போது எப்படி ஒரு ஃபீல் வருமோ அதே ஃபீல் இங்க வரும்னு சொல்ல வரேன். ஏன்னா இதெல்லாம் எனக்கு நான் அனுபவிச்சிருக்கேன். எனக்கு ஏதாவது ஒரு கவலை வரும்போது Krishna வை பார்ப்பேன், உனக்கும் தானே வலிக்குது, அது போதும் விடு. அவரும் வந்து நான் இன்ஸ்டாகிராம்ல போய் கேட்பேன், அவரும் ஃபீல் பண்ணுவாராம், ஃபீலிங்ஸா அனுப்பி விடுவாரு. ஓ அப்ப நீ அப்பா அப்பா எனக்கு மட்டும் தான் கவலை நினைச்ச Krishna, உனக்கும் கவலை தானா, அப்போ ஓகே அப்படின்னு ஒரு திருப்தியாயிடும். ஓகே ஃபைன். ஸோ இன்னைக்கு இந்த விஷயங்களை நம்ம பார்த்தோம். நாளைக்கு இன்னும் சில கேள்விகளை வந்து பக்தர் வந்து கேட்குறாங்க, அதுக்கு amma வந்து அழகான பதில்கள் சொல்ல போறாங்க. என்ன கேள்வி அப்படின்றத பார்த்தலாம். என்ன சொல்றாங்க அப்படின்னா, பக்தர், நான் இந்த உலகின் எல்லா பொருட்களோடும் உறவுகளோடும் பந்தப்பட்டு இருக்கும்போது அவைகளை தாண்டி எப்படி போக முடியும்? அதாவது amma கிட்ட கேட்குறாங்கம்மா, நான் இப்படி உங்களோட பந்தத்துல இவ்வளோ உறவுல இருக்கனே, என்னால எப்படிமா இதை கடந்து போக முடியும், இது எப்படிமா நான் தாண்டறதுன்னு கேட்குறாங்க. அதுக்கு நாளைக்கு amma அழகான பதில்கள் சொல்ல போறாங்க, அதை பார்க்கலாம். ஓம் அமிர்தேஸ்வரமா, ஓம் நம சிவாயா.
மனமே உனக்கு சொந்தம் ஒருவரும் இல்லை என்ற உண்மையை ஒரு நாளும் நீ மறந்திடாதே. அர்த்தமற்ற கர்மங்களை செய்து கொண்டே சம்சாரத்தில் பயனின்றி நீயும் வீணாய் அலைகின்றாயே. காயமது மாயமதனை சவம் என்று உணர்ந்து கொண்டு சத்தியத்தை அறிந்திட நாம் வழி தேடுவோம். நிலையில்லா உலகினை நிஜமென்று எண்ணிடாதே, மெய்ப்பொருளாம் அந்த சக்தி என்றும் ஒன்றுதான்.